Hi friends, முட்டை கொத்து சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். கொத்து சப்பாத்தி வந்து நம்ம காய்கறி சேர்த்தும் செய்யலாம், முட்டை சேர்த்தும் செய்யலாம். நான் முட்டை சேர்த்து செய்ய போகிறேன். எனக்கு 7-8 சப்பாத்தி வந்து மீதி ஆயிடுச்சு. அதனால் சப்பாத்தியை பிச்சு போட்டு வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு வந்து இப்போது 4 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஈக்குவலாக தக்காளி எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, இலை, சோம்பு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். 2 மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினவுடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினவுடனே கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கினவுடனே 3 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அதை ஒரு சைடாக வச்சுட்டு நம்ம இப்போது 5 முட்டையை ஊற்றி நம்ம சைடாக வந்து நம்ம முட்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். முட்டை வந்து பொரியல் ரெடியானவுடனே இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போடணுன்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பிச்சு போட்ட சப்பாத்தி அதில் ஆட் பண்ணி இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். உப்பு கம்மியாக இருந்தால் தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இறக்கும்போது மல்லித்தழையை ஆட் பண்ணி இறக்குனா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இது நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற கொத்து பரோட்டா விடையே இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட. Bye friends.